அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நாம் ஒரு அழகான ஃப்ராக் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இந்த ஒர்க் துணி எடுத்திருக்கேன். இந்த ஒர்க் துணியில் நிறைய இந்த கோட்டா பத்தி லேஸ் வந்து மெலிசான அந்த லேஸ் வந்து கொடுத்து இந்த தைச்சிருக்காங்க. அண்ட் ரெண்டு வகையான சீக்வன்ஸ் ரெண்டு கலரில் வச்சுருக்காங்க, pink and green colour. So இது வந்து மெயின் ஃபேப்ரிக், மேலே இந்த ஃப்ராகு கொடுக்க போகிறோம். அண்ட் கீழே வந்து இந்த ஜரிகை வச்ச இந்த ஷைனிங்கான துணி, இந்த சில்க் காட்டன் துணி மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இதில் வந்து த்ரெட் வந்து ஒன்று ஜரிகை வச்சதும் இன்னொன்று வந்து சாதா நூல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கீழே வரும். இது வந்து அண்ட் இந்த துணி வந்து 2.5 மீட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் 3 மீட்டர் சொல்லியிருந்தேன். 3 மீட்டர் சொல்லி 2.5 மீட்டர் தான் அந்த கடையில் கட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இந்த த்ரெட்டு பாருங்களேன், ஒன்று சரி த்ரெட்டு, இன்னொன்று வந்து நூல். இந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷன் தான் இந்த துணி. ரொம்ப அருமையாக இருக்குது, சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. பாருங்கள், அந்த ரெண்டு நூலும் காட்டுறேன். நீங்களும் இந்த மாதிரி துணி வாங்கி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி வேர் பண்ணால் ரொம்ப யூனிக்காக நல்லாயிருக்கும். அண்ட் இது காட்டன் லைனிங் எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு 3 மீட்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கிரேப் துணி இது வந்து 2 மீட்டர். கிரேப் துணி மட்டும் நம்ம வந்து கீழே மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். கீழே அந்த சில்க் துணியோட உள்ள அதுக்குள்ளே நம்ம can can வச்சு தைக்கிறது காட்டன் துணி. அண்ட் இந்த can can வந்து ஒரு 3 ட்ரெஸ் தைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. மிச்சம் வந்தால் நம்ம குட்டீஸ்க்கும் வச்சு தைக்கலாம். ஒருத்தங்களுக்கு 2 மீட்டர் இந்த அளவில் வச்சுருக்காங்க. அண்ட் நம்ம வந்து இவ்வளோ திக்னஸாக இருக்கிற அந்த can can வந்து ஃபுல்லாக அப்படியே கொடுக்க மாட்டோம். இது 3 பங்காக பிரித்து இல்லைன்னா 2ஆக பிரித்து கட் பண்ணி தான் தைப்போம். சைடு இருக்கிற துணி வந்து பீஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது ஒரு 6 மீட்டர் இருக்குது. ஸோ இப்போது நம்ம இது கட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் லைனிங் துணி உள் பக்கமாக தரக்கூடிய அந்த can can வச்சு தைக்கிறதுக்காக நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அகலத்தில் நாம் வந்து இதை மடித்து போடணும். ஏன்னா இதோட பண்ணா வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு 33 இன்ச் இருக்குது பாருங்கள். 34 இன்ச் அப்படி இருக்கும். சிலது 32 இருக்கும். இது 33 இன்ச் இருக்குது. ஸோ நமக்கு 38 இன்ச் நம்ம உள்ளே வச்சாலும் நமக்கு 35 இன்ச் ஆச்சும் நம்ம வந்து வச்சா நமக்கு வந்து தைக்க செய்ய நமக்கு சரியாக இருக்கும். இது கம்மியாக இருக்குது. ஸோ இடுப்புக்கிட்ட மேலே ஒரு 2 இன்ச்சு நம்ம வந்து துணி வந்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். இது நான் இப்போது 4ஆக மடித்து போடுறேன். நமக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவு வச்சுக்கலாம். இப்போ மேலே இருக்கிற ஃபேப்ரிக் வந்து 2.5 மீட்டர் தான் இருக்குது. ஸோ உள்ளே கொடுக்குற இந்த துணி ஒரு 2 மீட்டர் இல்லை 2.25 மீட்டரில் நம்ம 4ஆக மடித்து நம்ம போட்டுக்கலாம்.
ஸோ நம்ம துணி வாங்கும்போது கடையில் அது நம்ம ஒரு வாட்டி அளந்து பார்த்துக்கிட்டது நல்லது. எல்லோரும் நம்ம டேப் வச்சு எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது, இன்ச்சு டேப்பு. ஸோ நான் என்ன பண்ணுவேன், நான் கையால் ஃபஸ்ட்டு அளந்துப்பேன். 1 மீட்டர் எனக்கு கரெக்டாக இருக்கும். லெஃப்ட் ஹேண்டு விரல்ல இருந்து ரைட் சைட் ஷோல்டர் வரைக்கும் எனக்கு 1 மீட்டர் எனக்கு கரெக்டாக வரும். அதை வச்சு நான் அளந்து பார்ப்பேன். அப்படியும் போது எனக்கு நிறைய துணி எனக்கு கம்மியாக வந்துடும், நான் பார்க்காம எடுத்தது. பாருங்கள், நான் 2 மீட்டருக்கு நான் இது போட்டிருக்கேன். 2 மீட்டர் துணி 4ஆக மடித்து நான் போட்டிருக்கேன். 33 இன்ச் இருக்குது. இதோட இடுப்பு அகலம் நம்ம பார்த்துக்கோங்கன்னா 24 இன்ச் வருது. ஸோ 6 இன்ச்சுனா 7 இன்ச் வரும். எக்ஸ்ட்ரா 1 இன்ச் வச்சு நான் வந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். 7.5 இன்ச் கொஞ்சம் லூஸாக கேட்டாங்க, ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு 8 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு க்ராஸாக இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த சைடு 33 இன்ச் வச்சு அந்த சைடு 32 இன்ச் வச்சுருக்கேன். 1 இன்ச் கம்மி பண்ணி இந்த மாதிரி சைடில் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி அதை கட் பண்ணுறேன். கீழே கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பாக வரும். மேலே நம்ம எப்படியோ ஒரு 2-3 இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். மெயின் ஃபேப்ரிக்கு உள்ளே ஒரு 2-3 இன்ச் நமக்கு குறைவாக இருந்தால் இந்த லைனிங் துணி போதும். அதுக்கு உள்ளே தான் நம்ம அந்த can can வச்சு தைக்க போகிறோம். ஒரு 2 இன்ச் கீழே கேப் விட்டு தான் மேலே நம்ம can can தைப்போம். இப்போ நம்ம பாடி கட் பண்ணிக்கலாம். கீழே ஸ்கேலால் ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். பாடியோட நீளம் 12 இன்ச், நம்ம 13.5 வைக்கலாம். ஹாஃப் ஹாஃப் இன்ச் தைக்கிறதுக்கு போதும். இதுவே நான் ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா அளவு எடுத்துருக்கிறதுனால நான் கரெக்டாக 13 இன்ச் வச்சு ஸ்கேலால் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போது ஷோல்டர்கிட்ட ஒரு லைன் போட்டுக்கிட்டோம். இப்போது ஷோல்டர் மார்க் பண்ண நமக்கு 6 இன்ச் வச்சுக்கிறேன். 12 இன்ச் ஷோல்டரு 6 இன்ச் வச்சுக்கிறேன். 11.5 இன்ச் தான் ஷோல்டரு, ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்தேன் தைக்கிறதுக்கு. ஸோ அது நான் கரெக்டாக அங்கே வச்சுக்கிட்டேன். டீப் நெக்னால கொஞ்சம் நமக்கு அகலம் வந்து ப்ராடாக ஆகும் நெக் சைடு. அதுக்காக ஷோல்டர் வந்து கரெக்டாக நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஷோல்டர் நமக்கு ஒரு 2 இன்ச் வந்தால் நமக்கு போதும். ஸோ இந்த சைடு நான் வந்து ஒரு 3.5 இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு 3.5 இன்ச்சு. ஸோ அந்த சைடு வந்து நமக்கு 2 இன்ச்சு, 1/4 இன்ச் தைக்கிறதுக்கு நான் கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கிட்டேன். அண்ட் அகலம் பார்த்துக்கோங்கன்னா 30 இன்ச்சு. நம்ம வந்து 15 இன்ச்சு எடுத்தால் 7.5 இன்ச் வரும். ஸோ 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். அண்ட் ஹாஃப் இன்ச்சு வந்து கொஞ்சம் லூஸ் வேணும்னாங்க, அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டேன். கீழ் பக்கம் நம்ம வந்து டாட்ஸ் பிடிக்க போகிறோம். கரெக்டாக அது 9.5 இன்ச் வச்சு டாட்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு, ஸோ 10 இன்ச்சு வச்சு நான் கீழ் பக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ எப்படியோ நமக்கு 2 இன்ச் நமக்கு தைக்கிறதுக்கு வருது. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு தைக்கிறதுக்கு இருக்குது. கீழே நமக்கு கொஞ்சம் குறையும். தைச்சி நம்ம அந்த டாட்ஸ் எல்லாம் பிடிச்சோன்னா ஒவ்வொரு இன்ச் நமக்கு போயிடுச்சுன்னா டாட்ஸ்க்கு. ஸோ நம்ம கீழே தைக்கும் போது 1 இன்ச்சு தான் நமக்கு கிடைக்கும். ஆம் ஹோல் வந்து 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 6.5 இன்ச். ஸ்கேலால் நம்ம இப்போது ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த 6 இன்ச் மார்க் பண்ண அந்த இடத்துலையும் ஒரு லைன் போட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு ஆம் ஹோலுக்கு உண்டான ஷேப் கொடுத்துக்கலாம். ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் ஷேப் கொடுத்துக்கலாம். அப்படியே கையில் அப்படியே வரைஞ்சிடுறேன். நான் இது ஃப்ரண்ட் சைட் தைக்கிறதுனால 1 இன்ச் அளவுக்கு நான் இங்கே கீழே கேப் கொடுத்துருக்கேன். இதுக்கு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பேக் சைட் கட் பண்ணோன்னா ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம அப்படியே கொடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் சைடு நெக்கு நம்ம பார்த்துக்கோங்கன்னா 4.5 இன்ச்சு, ஹாஃப் இன்ச் மேலே ஷோல்டருக்கும் போயிடும். அது 5 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுவும் ஒரு ப்ராடான நெக்கு. நான் இந்த நெக்குக்கு ஹாஃப் சர்க்கிள் டிசைன் கொடுக்க போகிறேன். ஸோ நான் இப்போது இது கட் பண்ணலை, அப்புறமா தான் கட் பண்ணுவேன். ப்ராடு நெக்கு நமக்கு யூ ஷேப் வேணும்னா இந்த மாதிரி இந்த சைடு ஒரு ஹாஃப் இன்ச்சில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் போட்டு கட் பண்ணிக்கலாம். நான் இப்படி ஹாஃப் சர்க்கிள் போட்டு கட் பண்ண போகிறேன். கேன்வாஸ் வச்சு தைச்சா நமக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். ஹாஃப் சர்க்கிள் எப்படி தைக்கணும்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன் பாருங்கள். நெக்குக்கு கைக்கு நான் வந்து இந்த ஹாஃப் சர்க்கிள் டிசைன் வைக்க போகிறேன் இந்த ஃப்ராகில்.
இந்த சைட் கீழே வந்து க்ராஸாக 1 இன்ச் மார்க் பண்ணி நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இடுப்பு சைடு வந்து ஒரு பாதி தூரம் வர மாதிரி நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். அப்போ தான் கீழே வைக்கிற துணி நமக்கு வந்து கரெக்டாக நம்ம கொடுப்போம். க்ராஸாக கட் பண்ணுவோம். கீழே சைடில் வந்து அது கீழே தொங்குற மாதிரி இருக்கும் இடுப்புக்கிட்ட. ஸோ இது நம்ம கரெக்டாக நம்ம வளைவாக கொடுத்தோன்னா நம்ம போடும்போது கரெக்டாக அது லைன் வந்து இடுப்புக்கிட்டே நிற்கும். இல்லைன்னா ரெண்டு சைடும் கால் கிட்ட ரெண்டு சைடு ஓரம் மட்டும் கீழே தொங்குற மாதிரி இருக்கும். அதனால் 1 இன்ச் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஆம் ஹோல் கட் பண்ணுறது கரெக்டாக அது ஃப்ரண்ட் சைடு ஆம் ஹோலுக்கு மார்க் பண்ண இடத்துல நான் கட் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக் சைடும் இதே மாதிரி இதே துணியை வச்சு கட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆம் ஹோல் கிட்ட ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு சைடெல்லாம் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே துணியை வச்சு நம்ம பின் பண்ணி பேக் சைடும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து நான் தைக்கும் போது தான் கட் பண்ண போகிறேன். கேன்வாஸ் வச்சு தைக்க போகிறேன். அதனால அந்த டிசைனுக்காக பேக் சைடு நெக்கு எவ்வளோ வரும்னு பாருங்கள். 8.5 இன்ச் வரும் நமக்கு பேக் சைடு நெக்கு. அதை நான் வந்து வி ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். அது எப்படின்னா ஸ்கேல் வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணால் ரொம்ப ஒட்டின மாதிரி இருக்கும். லைட்டாக நம்ம இது ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி இப்படி மார்க் பண்ண போகிறோம். இங்கேருந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி நடுவில் ஒரு ஹாஃப் இன்ச் போய் மேலே கரெக்டாக அந்த லைனில் ஜாயின் பண்ணணும். ஸோ கீழே கூட நான் ஒரு 1/4 இன்ச் விட்டுருக்கேன் பாருங்கள். நான் வந்து ஜிப்பு தைக்க போகிறேன். அதனால பேக் சைட் ஜிப்பு வரும். ஸோ இந்த we shape neck தான் நம்ம பேக் சைட் கட் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ஆம்ஹோலும் நான் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கீழே இந்த 1 இன்ச் மார்க் பண்ண அந்த கிராஸ் ஷேப்பும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இது டாட்ஸ் கொடுக்க போகிறோம். இது சாதா டிசைன் தான், பிரின்ஸ் கட் கிடையாது. பேக்கில் we shape cut பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா லைனிங் துணியில் நம்ம ஃபஸ்ட்டு பைப்பிங் தைச்சிக்க போகிறோம். ஸோ அதனால் கரெக்டாக நான் we shape cut பண்ணிக்கிட்டேன். இப்போது மெயின் ஃபேப்ரிக்கில் இந்த லைனிங் துணி கட் பண்ண துணி வச்சு நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் தனித்தனியாக நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம். இந்த மெயின் ஃபேப்ரிக் வந்து மேலே கொடுக்குற இந்த ஒர்க் துணி வந்து 3/4 மீட்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
நமக்கு ஹாஃப் மீட்டரும் சரியாக இருக்கும். கொஞ்சம் வளர பொண்ணுனால எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச் வாங்கி தந்திருக்காங்க. எப்போவுமே ஹாஃப் மீட்டரில் கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் ஹைட் அதிகம் அண்ட் கொஞ்சம் கையும் நீளமாக வைக்கணும். ஸோ ஹாஃப் மீட்டர் நமக்கு பத்துமா ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அதனால நான் 3/4 மீட்டர் வாங்கிட்டேன். அப்போ கூட கொஞ்சம் துணி நமக்கு மிச்சம் இருக்குது. இது துணியில் கரெக்டாக கட் பண்ணாமல் லைட்டாக ஒரு 1/4 இன்ச் விட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். நெக்கு தைச்சி ஃபுல்லாக நம்ம வந்து சைடில் ஓரம் அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நாம் வந்து தைக்க போகிறோம். ஸோ நம்ம பேக் சைட் கட் பண்ணிட்டோம். இதே மாதிரி ஃப்ரண்ட் சைடும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆப்போசிட் சைடு அப்படியே நம்ம போட்டுட்டு இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல் ஹேண்ட் வச்சு தைக்கிறீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் நமக்கு 1 மீட்டர் நமக்கு தேவைப்படும். ஃபுல் ஹேண்ட் 3/4 ஹேண்டுன்னா நமக்கு 3/4 மீட்டர் போதும். இப்போ நம்ம கை கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடு ஒரு லைன் போட்டுக்கலாம். அண்ட் கையோட நீளம் பார்த்துக்கோன்னா 8 இன்ச்சு 9 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா கீழே இதுக்கும் நம்ம வந்து ஹாஃப் சர்க்கிள் டிசைன் கொடுக்க போகிறோம். ஒரு ஹாஃப் இன்ச் இருந்தால் போதும் நமக்கு தைக்கிறதுக்கு. அந்த வளைவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம அளவு எடுத்தோம்னா கை நீளமாயிடும். ஸோ இந்த சைடு வந்து 6 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 3 இன்ச் குறைவாக வச்சு அந்த சைடு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு 9 இன்ச், இந்த சைடு 6 இன்ச்சு. தைக்கிறதுக்கு 1 இன்ச் இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு ஸ்கேல் 1.5 இன்ச் இருக்கும். இந்த அளவுக்கு நான் லைன் போட்டுக்கிறேன். அகலம் நமக்கு 5 இன்ச் வேணும். ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். ஏன்னா இந்த துணி கொஞ்சம் திக்காக இருக்கும், ரொம்ப டைட்டாகிடும். அதுக்காக பாடிக்கும் ஹாஃப் இன்ச் லூஸ் வைக்க சொன்னாங்க. ஸோ அதனால நான் ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது கைக்குண்டான இந்த ஷேப் கொடுத்துக்கலாம். கீழ் பக்கம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரணும். அந்த நம்ம 1.5 இன்ச் தைக்கிறதுக்கு விட்டுருக்கோம், அந்த சைடு மட்டும் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி மேலே ரவுண்ட் ஷேப்பாக நம்ம வரைஞ்சி நம்ம இதை இப்போது கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோதான், கையும் நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஹாஃப் சர்க்கிள் டிசைன் இங்கே கீழே வரப்போகுது. இந்த மாதிரி இன்னொரு கையும் நம்ம அப்படி வச்சு கட் பண்ணிக்கலாம்.
ஃப்ராக் தைக்கிறது ரொம்ப ஈஸி தான், கொஞ்சம் நேரம் எடுக்கும். இந்த ஃப்ராகில் என்னென்னா கீழ் பக்கம் பாட்டமில் வந்து கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணி தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு தைக்க போகிறோம். ஒரு 4 இன்ச்சில். நம்ம விருப்பப்பட்டால் பீக்கோ அடிச்சிக்கலாம். பீக்கோ சிக்ஸாக் மிஷினில் நல்லா ரவுண்டாக உருட்டி வரும் இல்லையா, அந்த மாதிரி பீக்கோ கூட நம்ம தைச்சிக்கலாம், அழகாக இருக்கும். இந்த துணிக்கு இந்த கேன்வாஸ் வச்சு தைக்கும்போது சூட்டபுளாக இருந்துச்சு, அதனால் நான் அது ட்ரை பண்ணேன். ஸோ நம்ம இப்போது கை கட் பண்ணிக்கலாம். இந்த டிசைனை பொறுத்து தான் அந்த மெயின் துணியில் அந்த டிசைன் எப்படி இருக்குது, அந்த டிசைன் நீளமாக வரணுமா, அந்த பூ அந்த வந்து மாங்காய் டிசைன் எல்லாம் கரெக்டாக வர மாதிரி நம்ம அகலத்தில் கட் பண்ணோமா நீளத்தில் நம்ம வச்சு இதை கட் பண்ணால் பெட்டராக இருக்குமா பார்த்து நம்ம கட் பண்ணணும். கீழே கட் பண்ணக்கூடிய இந்த துணி பாருங்கள், சில்க் துணி. குட்டி குட்டி கேதரிங் வச்சு இடுப்புக்கிட்ட நம்ம இதை தைக்க போகிறோம். நம்ம எந்த ஷேப்பில் நம்ம வந்து ஃபில்ஸு பிடிச்சி நம்ம அயன் பண்ணாலும் கரெக்டாக அந்த துணியில் அது நிற்குது. நிறைய பேர் இந்த மாதிரி துணி வந்து சாரீ கூட வாங்கி கட் பண்ணி 6.5 மீட்டர் வாங்கி ப்ளவுஸுக்கும் சாரீக்கும் மேட்ச் பண்ணி தைக்கிறாங்க. 5.5 மீட்டர் சாரீ வாங்கினாலும் 1 மீட்டரு ஒர்க் துணி இதே கலரில் வாங்கி ப்ளவுஸ் தைச்சாலும் அழகாக இருக்கும். சாரீக்கும் சூட்டபுளான ஒரு துணி இது. இப்போ பாருங்கள், இதோட நீளம் வந்து 38 இன்ச்சு. நான் மேலே வந்து ஒரு 20 இன்ச் இடுப்புக்கிட்ட மார்க் பண்ணுறேன். ஏன்னா இது இப்போ நான் 4ஆக மடித்து போட்டிருக்கேன். நம்ம ஆக்சுவலாக இதை வந்து முக்கோண வடிவத்தில் அந்த சர்க்கிள் கட்டிங் நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அப்படி தான் கட் பண்ணணும். ஆனால் இந்த துணி 10 இல்லை 2.5 மீட்டர் தான் இருக்குது. இப்போ நான் ரவுண்ட் ஷேப் நான் கொடுத்து இடுப்புக்கிட்ட கேதரிங் கொடுக்கணும், குட்டி குட்டி ஃப்ரில்ஸு. ஸோ அதை நம்ம அகலமாக கட் பண்ணும்போது நமக்கு நிறைய துணி வீணாகுது, கீழே ஜாயிண்ட் வரும். எனக்கு ஜாயிண்ட் வேணான்னு சொல்கிறவங்க நம்ம இப்படி கூட ட்ரை பண்ணலாம். 38 இன்ச்னால் நம்ம வந்து 39 இன்ச்சு இல்லைன்னா ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா 39 இன்ச் வச்சு நான் இது மார்க் பண்ணிக்கிறேன். மேல் பக்கமாக இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட போகிறேன். ஒரு 4 இன்ச் இந்த சைடு மார்க் பண்ணி கிராஸாக நான் லைன் வந்து லைன் போடுறேன். நம்ம ஆலியா கட்டுக்கெல்லாம் எப்படி கட் பண்ணுவோம் இந்த மாதிரி கிராஸ் வரும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி வந்து கீழே ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு 4 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த சைடு நான் 20 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சைடு கிராஸாக இந்த மாதிரி லைன் வச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
ஸோ நம்ம இப்படி வச்சு தைக்கும்போது நமக்கு குட்டி குட்டி அந்த ஃப்ரில்ஸும் நமக்கு வந்துடும். சைடில் வந்து லைட்டாக கிராஸ் ஷேப் கொடுக்குறோம். அப்போதான் கீழே நமக்கு ரவுண்டாக அந்த வளையம் வரும். இந்த மாதிரி இடுப்புக்கிட்ட நம்ம ரவுண்டாக இந்த மாதிரி ஷேப் கட் பண்ணோன்னா இந்த சைட் ஸ்ட்ரைட்டாக நம்ம கிராஸ் ஷேப்பில் சைடில் கட் பண்ணுவோம். ஸோ அந்த சைடு வந்து ரவுண்டாக வரும். ஸோ இந்த சைடு இந்த கிராஸ், அப்போ நடுவில் இருக்கிற இந்த துணி வந்து முக்கோணம் மாதிரி இந்த மாதிரி நிற்கும். ஸோ தைக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னடா இது ஒரு மாதிரியாக நிற்கிற, இந்த கிராஸாக இருக்க ரொம்ப இந்த ஸ்ட்ரைட்டாக நம்ம கட் பண்ணிட்டோம்னா நமக்கு நீளம் கொஞ்சம் சைடில் வந்து கம்மியாயிடும். ஸோ நமக்கு கிராஸாக அப்படியே தைச்சனாலும் நமக்கு சுருக்கம் ஒரு மாதிரியாக வரும். ஸோ அதனால இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது நமக்கு நீட் அண்ட் ஃபினிஷிங்காக வரும். சரி, நமக்கு கேதரிங் வந்துடும், கீழே அந்த கிராஸ் டிசைனும் வந்துடும்.
இந்த சைடு
4 இன்ச்சு அந்த சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்து 20 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுட்டு கீழே அதே மாதிரி 39 இன்ச்னா அந்த சைடு வந்து 38 இன்ச் அந்த ஓரத்தில் வர மாதிரி வச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி நான் லைன் போட்டுட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணலாம். இப்போ இதை கட் பண்ணும்போது கீழேயும் ஸ்ட்ரைட்டாக க்ராஸாக இருக்கும் அண்ட் மேலேயும் க்ராஸாக இருக்கும். தைச்சதுக்கப்புறம் இது நல்லா இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கீழே இந்த மாதிரி 4 இன்ச்சில் கேன்வாஸ் கொடுக்க போகிறோம். கேன்வாஸ் பட்டி நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணி தைக்க போகிறோம். இப்போ நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த சைடு கீழே வெட்டிக்கிறேன். இந்த சைடு 9 இன்ச், அந்த சைடு 38 இன்ச் வச்சு அதுக்கப்புறம் நடுவில் 39, 38 அப்படி வச்சு நான் மார்க் பண்ணி இதை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஷேப்பில் தான் இருக்கும். கீழே லைட்டாக நமக்கு வளைவாகவும் வந்துச்சு. நம்ம பீக் அடிச்சோன்னா இன்னும் நமக்கு ரவுண்ட் ஷேப் தேவைப்படும். ஸோ நமக்கு வந்து இந்த துணி பத்தாது. இப்போ நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கிற இந்த கிராஸ் அந்த லைனை கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு குட்டி பொண்ணுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன், வீடியோ போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு. அது எனக்கு பர்ஃபெக்டாக நல்லா வந்துச்சு. அதுவும் இதே மாதிரி துணி தான். இந்த கிராஸ் ஷேப்பும் நான் கட் பண்ணிட்டேன். கட்டிங் பண்ண துணி பாருங்கள், கீழே மெயின் ஃபேப்ரிக்கு கிரேப் துணி, காட்டன் துணி அண்ட் இந்த ப்ளவுஸ்க்கு மேலே வந்து இந்த ஃப்ராகுக்கு மேலே வந்து இந்த பாடியும் கையும் நம்ம வெட்டியாச்சு. அவ்வளோதான். நம்ம இது தைச்ச பிறகு இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய ஃப்ராக் தைச்ச வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன் பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸோட அவுட்லுக் பாருங்கள். இந்த நெக்குக்கிட்டையும் கரெக்டாக 2 இன்ச் ஷோல்டர் வர மாதிரி வச்சுருக்கேன். அண்ட் இந்த வளையம் வந்து கொடுத்ததுனால ஹாஃப் சர்க்கிள் உள்ள கேன்வாஸ் துணி உள்ளே வந்து லைட்டாக ஹெம்மிங் பண்ணியிருக்கேன். ஓரத்தையில் மட்டும்தான் இதுக்கு போட்டிருக்கேன். அண்ட் கைக்கும் அதே மாதிரி தான், கைக்கும் அதே டிசைனில் நான் வந்து ஒரு 1.5 இன்ச்சில் இந்த சர்க்கிள் வர மாதிரி கொடுத்துருக்கேன். டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வர மாதிரி நான் இது கட் பண்ணியிருக்கேன்.
அண்ட் இங்கே வந்து டாட்ஸ் வந்து ஒரு 5 இன்ச்சில் டாட்ஸ் பிடிச்சிருக்கேன். இந்த குட்டி குட்டி கேதரிங் பாருங்கள், அழகாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு can can வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து இது குட்டி குட்டி கேதரிங் பிடிச்சி அயன் பண்ணி தான் நான் வச்சேன். அண்ட் கீழே பாருங்கள், ஒரு 4 இன்ச்சில் கேன்வாஸ் வச்சு நான் வந்து இது தைச்சிருக்கேன். நல்லா அருமையாக வந்திருக்கு. இது ரொம்ப அகலமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது குட்டியாக நீங்கள் கூட ஒரு 2 இன்ச் 3 இன்ச்சில் கூட வச்சு தைச்சி பாருங்கள். இந்த மாதிரி தைக்கும் போது இதோட அவுட்லுக் சூப்பராக இருக்கும். உள்ளே can can வச்சு நான் தைச்சிருக்கேன். இதுக்குள்ளே சாட்டின் கொடுக்காம நான் கிரேப் துணி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவே நமக்கு ஸ்மூத்தாக ரொம்ப ஹெவியாக இல்லாமல் லைட் வெயிட்டாக நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வளர்ந்த பொண்ணு, ஸோ இதுக்கு வந்து 2.5 மீட்டர் துணி பத்தலை. நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு பெருசாக தைக்கணும், அளவை விட பெருசாக தைக்கணும், ஒரு 11 12 வயசு பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் துணி அதிகமாக நீங்கள் வாங்கி சர்க்கிள் டிசைனில் நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்கிட்ட துணி இவ்வளோ தான் இருந்துச்சு, இவ்வளோ தான் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி க்ராஸ் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி தைச்சி பாருங்கள். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for watching.